அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூறாவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் முதல் பிறை தொடங்கிய நாளில் நம்ம இந்த சூறாவை நம்ம தொடங்கிக்கிட்டோம் அப்படின்னா சுப்ஹானல்லாஹ், இந்த மாசத்துல நம்ம விரும்பக்கூடிய அனைத்தையுமே அல்லாஹ்விடமிருந்து நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். எதெல்லாம் நமக்கு அதிர்ஷ்டம், எதெல்லாம் நமக்கு பரிசு, எதெல்லாம் நமக்கு ரொம்ப சந்தோஷம், இதெல்லாம் நிம்மதி அப்படின்னு நினைக்கிறோமோ அனைத்தையுமே இது கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா நான் போன மாசத்துல நான் ஆரம்பத்தில் இந்த சூறாவை நான் இந்த முறைப்படி நான் ஓதுனேன். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு மாதம் எனக்கு மனசுக்கு பிடிச்ச எல்லாமே எனக்கு நிறைவாக அல்லாஹ் தஆலா கொடுத்தான். நீங்களும் இந்த மாதம் இந்த தொடக்கத்தில் நீங்கள் இந்த சூறாவை ஓத ஆரம்பிங்க. சுபஹானல்லாஹ், நீங்கள் இதுவரையும் பார்க்காத சந்தோஷங்களை எல்லாம் பார்ப்பீங்க. இன்னும் இப்படி ஒரு அமலை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இது ஒரு பலனுள்ள ஒரு அமலாக உங்களுக்கு இருக்கும். இன்னும் செல்வத்தில் நீங்கள் மிக மோசமான நிலையில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த அமல் உங்களை செல்வத்தில் உச்சக்கட்டத்தில் வைக்கும். இன்னும் உங்களை தெரிஞ்சவங்க, உங்களை சார்ந்தவங்க எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு, இவங்களுக்கு இவ்வளவு பணம் எங்கிருந்து தான் வருதோ அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு அல்லாஹ் தஆலா ரிசுக்கை நான் ஸ்டாப்பாக கொடுத்துக்கிட்டே இருப்பான். நம்ம எல்லாம் நினைப்போம் இல்லையா, நம்மக்கிட்ட இருக்கிற பணம் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கணும், பரக்கத்தாக எடுக்க எடுக்க குறையாமல் வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி இந்த அமல் உங்களுக்கு பணத்தை பரக்கத்தாக கொட்டிக்கிட்டே இருக்கும். இன்னும் நம்மள பலருமே அவசர பண தேவையுடையவங்களாக தான் இருக்கும். அந்த பண தேவையை இந்த அமல் உங்களுக்கு பூர்த்தியாக்கி தரும். அது மட்டுமல்ல, இப்போ அவசரமாக இந்த காரியம் எனக்கு நடக்கணும், எனக்கு இதில் இருக்கக்கூடிய தடை நீங்கிடணும், இப்போ நான் நினைக்கக்கூடிய நபர் என்கிட்ட பேசிடணும், இப்போ நான் வெளியில் போகக்கூடிய அந்த காரியம் எனக்கு நல்ல முறையில் நடந்து முடியணும், நீண்ட நாளாக தடையாகவே இருக்குது, இந்த விஷயம் எனக்கு உடனே கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது அவசர தேவையில் இருந்தீங்க அப்படின்னா இந்த அமலை நீங்கள் தொடங்கிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு லைஃப் லாங் உங்கள் கூடவே இருக்கும். இன்னும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா அனைத்து ஹாஜத்துக்களுக்கும் இந்த அமல் பொருத்தமாக இருக்கும், போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம எந்த மாதிரியான அமல்களை பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு மிகச்சிறப்பான ஒரு சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் எல்லா மக்களுக்குமே தெரிஞ்ச ரொம்ப இலகுவான ஒரு சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் இதை ஓதக்கூடிய எண்ணிக்கை தான் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எவ்வளவோ துன்பத்தை நீங்கள் அடைஞ்சிருப்பீங்க, எவ்வளவோ தேவைகள் உங்களுக்கு இருக்கும். ஆனால் இதற்காக நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த நேரத்தை மட்டும் நீங்கள் செலவு பண்ணீங்கன்னா போதும், அந்த காரியத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நடத்தி தருவான். இப்போ அந்த சூறா என்ன அப்படின்னா நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ரொம்ப சின்ன சூறா, சூரா கௌசர்.
சூரா கௌசர் தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. ரெண்டு லைன் தான், வெறும் பத்து முறை சொன்னால் கூட ஓத தெரியாதவங்க கூட மனனம் செஞ்சு ஓதிட முடியும். இந்த சூறாவை தான் நம்ம ஓத போகிறோம். இப்போ எப்படி ஓதலாம் அப்படின்னா, முதல்ல நல்ல முறையில் ஒழு செஞ்சுக்கோங்க. அதற்கு பிறகு தரூத இப்ராஹிம் சலவாத்தை நீங்கள் பதினோரு முறை ஓதிக்கோங்க. அதற்கு பிறகு சூரா கௌசரை முந்நூற்றி முப்பது முறை நீங்கள் ஓதுங்க. அதற்கு பிறகு உங்களுடைய அந்த ஹாஜத் எதுவோ, எவ்வளவு அவசர தேவையில் இருக்கீங்களோ, அல்லது என்ன காரியம் உங்களுக்கு நடந்து முடியணுமோ, அல்லது பணம் கிடைக்கணுமோ, நீங்கள் அந்த ஹாஜத்தை குறிப்பிடுங்க. அதற்கு பிறகு நீங்கள் மறுபடியும் தரூத இப்ராஹிம் சலவாத்தை பதினோரு முறை நீங்கள் ஓதிக்கோங்க. இந்த அமலை நீங்கள் மக்ரிபுக்கு பிறகு தான் நீங்கள் செய்யணும். இந்த அமலை தொடர்ந்து நீங்கள் மூன்று நாட்கள் செய்யணும். இந்த சூறாவை முந்நூற்றி முப்பது முறை ஓதுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்காதீங்க. மற்ற தஸ்பீகள்லாம் நம்ம எப்படி ஓதுறோமோ அந்த நேரம் தான் இந்த சூறா ஓதுறதுக்கும் நமக்கு செலவாகும். ஆனால் இந்த சூறாவினுடைய சிறப்பு சுபஹானல்லாஹ் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கவலைகளை நீக்கக்கூடிய ஒரு சூறா. ஏன்னா ரசூல்லா கவலையாக இருக்கும்போது அல்லாஹ் இறக்கிய சூறா இல்லையா, நம்முடைய கவலைகளையும் இது லேசாக்கும். அது மட்டும் இல்லை, இந்த சூறா செல்வத்தின் சூறா அப்படின்னு அழைக்கப்படுது, ஏழைகளின் சூறா அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த சூறாவை யாரெல்லாம் பண கஷ்டத்தில் ஓதுறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா உடனடியாக அந்த பணத்தை கொடுத்து உதவி செய்வான். அது மட்டுமல்ல, ஏழையாக இருக்கக்கூடியவங்க தொடர்ந்து இந்த சூறாவை தினமும் அதிக எண்ணிக்கையில் ஓதிட்டு வந்தாங்க அப்படின்னா அல்லாஹ் தஆலா அவங்கள பெரிய ஒரு செல்வந்தராக மாற்றிடுவான். அந்த அளவிற்கு இது ஒரு ரிசுக்கை பரக்கத்தாக கொடுக்கக்கூடிய ஒரு சூறா அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டுமல்ல, மூன்றாவதாக நம்முடைய ஹாஜத்துக்கள் அனைத்தையுமே கபூலாக்கி தரக்கூடிய ஒரு சூறாவாகவும் இருக்குது. இந்த சூறா பார்க்கறதுக்கு தான் ரொம்ப சின்ன சூறா, ஆனால் இதனுடைய சிறப்பு ஏராளமான சிறப்பு இருக்கும், நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அது மட்டுமல்ல, யார் இந்த சூறாவை அதிக எண்ணிக்கையில் ஓதுறாங்களோ அவங்களுக்கு மறுமை நாளில் நபி அவர்களுடைய கையால் கௌசர் அப்படிங்கிற அந்த நீரை நமக்கு அல்லாஹ் தஆலா பரிசாக கொடுப்பான். சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட சிறப்புக்கெல்லாம் கிடைக்குது அப்படின்னு பாருங்க. எனவே கவலைகளை நீக்கிறதுக்கும் செல்வத்தை பரக்கத்தா பெற்றுக்கொள்றதுக்கும் இன்னும் நம்முடைய ஹாஜத்துக்களை கபூலாக்குறதுக்கும் இதை விட சிறந்த அமலை தேடி பிடிக்க முடியாது. எனவே இந்த மகத்தான ஒரு அமலை இன்ஷா அல்லாஹ் இந்த மாதம் தொடக்கத்துல நீங்க ஆரம்பிச்சுக்கோங்க. இந்த மாதம் பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ அதிர்ஷ்டமான ஒரு மாசமா இருக்குதுன்னு பாருங்க. தொடர்ந்து இந்த சூறாவை நீங்க அன்றாடம் ஓதக்கூடியவங்களா மாறிடுவீங்க. நான் தொடர்ந்து ஒரு மூணு சூறாவை நூறு நூறு முறை வழக்கமாக ஓதிட்டு வர்றேன். அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு அது ரொம்ப பிடிச்ச சூறா. அந்த சூறாவில் இந்த சூறாவும் ஒரு சூறா அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. எனவே நீங்களும் ஓதி பாருங்க. ஒரு நாள் ஓதலை அப்படின்னா கூட உங்களுக்கு கவலைகள் வந்துடும். அந்த அளவு இது உங்களுக்கு நிறைய சந்தோஷத்தை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும். நீங்கள் ராகத்தா சந்தோஷமாக இருக்கலாம். எனவே இந்த ஒரு அமலை செஞ்சுட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. அல்லாஹ்வே எனக்கும் சரி எல்லா முஃமினான மக்களுக்கும் சரி இந்த மாதத்தை எங்களுக்கு பரக்கத்து வாய்ந்த ஒரு மாதமாக மாற்றி கொடு, எல்லாருக்குமே நலவுகள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக மாற்றி கொடு யா அல்லாஹ், எங்களுடைய அத்தனை ஹாஜத்துக்களையும் கபூலாக்கியா அல்லாஹ் அப்படிங்கிற ஒரு துஆவை கேளுங்க. இது கண்டிப்பாக இந்த அமலை உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி தரும். எனவே இந்த மிகச்சிறந்த ஒரு அமலை செஞ்சுட்டு கட்டாயம் எல்லா மக்களுமே எனக்காகவும் துஆ செஞ்சுக்கோங்க. அதை நான் உங்ககிட்ட மேலான தாழ்மையாக வேண்டி கேட்டுக்கிறேன். மேலும் இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மற்றவங்களும் இதை பார்த்து ஓதணும்னு நினச்சிங்கன்னா உங்களால் முடிஞ்ச அளவு அதே நபருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.